ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
பாரம்பரிய வாழ்வியல் முறைகள் வெறும் நம்பிக்கைகள் மட்டுமல்ல, அறிவியல் ஆய்வுகள் காட்டுகிறது. துளசி செடியில் உள்ள நுண்ணுயிர் எதிர்ப்பு பொருட்கள் வீட்டு சூழலை தூய்மைப்படுத்துகிறது.
அது மிகவும் சுவாரஸ்யமான தகவல். நமது முன்னோர்களின் அறிவும் அறிவியலும் எப்படி இணைகிறது என்பதை பார்க்கலாமா?
நிச்சயமாக, வீட்டில் செல்வம் செழிக்க நமது முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளில் பல அறிவியல் உண்மைகள் அடங்கியுள்ளன. உதாரணமாக, காலை நேர சூரிய ஒளி வீட்டில் நுழைவது நுண்ணுயிர்களை அழிக்கிறது.
அப்படியென்றால் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையிலும் அறிவியல் இருக்கிறதா?
ஆம், வாஸ்து சாஸ்திரம் காந்தப்புல விசைகள் மற்றும் சூரிய ஒளியின் தாக்கத்தை அடிப்படையாகக் கொண்டது. வடகிழக்கு மூலையில் அதிக ஒளிப்படுவதால் தான் அங்கு துளசி செடி வளர்க்க சொல்கிறார்கள்.
மிகவும் ஆச்சரியமான தகவல். விளக்கேற்றுவதன் அறிவியல் பூர்வமான காரணம் என்ன?
நெய் விளக்கின் சுடர் நேர்மறை அயன்களை உருவாக்குகிறது. இது காற்றை சுத்தப்படுத்தி நம் மனதிற்கு அமைதியை தருகிறது. அதனால்தான் காலை மாலை வேளைகளில் விளக்கேற்ற வேண்டும் என்கிறார்கள்.
நமது பாரம்பரிய முறைகளில் இத்தனை ஆழமான அறிவியல் இருக்கிறதே.
ஆமாம், மந்திரங்கள் கூட நமது மூளையின் அலைவரிசைகளை மாற்றி அமைதி தருகின்றன. ஆய்வுகள் காட்டுகிறது, சில மந்திரங்களின் அதிர்வுகள் நமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன.
அப்படியென்றால் தர்மம் செய்வதன் விஞ்ஞான காரணம் என்ன?
நல்ல செயல்கள் செய்யும்போது நமது மூளையில் டோபமைன், செரோடோனின் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்கள் சுரக்கின்றன. இது மன அழுத்தத்தை குறைத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது.
இந்த அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் நம் இளைய தலைமுறையினரை ஈர்க்கும் என நினைக்கிறேன்.
நிச்சயமாக, நமது பாரம்பரியம் வெறும் மூடநம்பிக்கைகள் அல்ல. அவற்றின் பின்னால் ஆழமான அறிவியல் காரணங்கள் உள்ளன. இதை புரிந்து கொண்டால் அவற்றை மேலும் ஆர்வத்துடன் பின்பற்றுவார்கள்.
இன்றைய அறிவியல் கண்ணோட்டத்தில் இந்த விளக்கங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
ஆம், ஜேஎன்எஃப்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ். கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.